மனோஜ் ரொம்ப கோவத்தோட, இப்ப என்ன நான் என்னமோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி எல்லாரும் இப்படி பேசுறீங்க, அந்த ஆர்டர் கொடுத்த மேனேஜரு திரும்ப அந்த ஆர்டரை கொடுக்க மாட்டேன்ட்டான், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பிசினஸை டெவலப் பண்ணணும்னா இந்த மாதிரி ஆபீஸ் போடுறதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்ப திமிரா பேசுறான். முத்து யோசிக்கிறாரு, இருக்கட்டும்டா இந்த திமிரெல்லாம் இருக்கட்டும், ஆனா நீ வாங்கின கடனுக்கு நீ சம்பாரிச்சு பணத்தை கட்டணும். இதை அப்பா தலையில போட்டுட்டு நீ சொகுசா இருக்கலாம் நினைச்சிடாத, அதுக்கு நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு போறாங்க. முத்துக்கு ஒரு புது கஸ்டமர் கால் பண்ணி பிக்கப் பண்றதுக்காக கூப்பிடுறாங்க. முத்து போன உடனேயே பாக்குறாரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி சார் நீங்க ஏறுவீங்க, நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அவங்கள வீல் சேர்ல இருந்து தூக்கி காருக்குள்ள உட்கார வைக்கிறாரு முத்து. கூட வரவங்க சொல்றாங்க, பரவாயில்ல சார், நீங்களாவது இவ்வளவு ஹெல்ப் பண்றீங்க, மத்த யாரும் அப்படி ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முத்து செஞ்ச வேலைக்கு பாராட்டுறாங்க. முத்து அவங்கள கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இறக்கிட்டு, சார் நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் அங்கேயே தூக்கிட்டு வந்து உங்களை விடுறேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க. முத்து அந்த நடக்க முடியாத கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்து அந்த கஸ்டமரை இறக்கி விட்டுட்டு முத்து வரும்போது ரோஹிணி அந்த பக்கம் போறாங்க. ரோஹிணி எங்க இங்க போகுது அப்படின்னு முத்து யோசிச்சுட்டு ரோஹிணியை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போறாரு. பார்த்தா மனோஜுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்த அந்த பினான்சியர் கிட்ட போய் ரோஹிணி பேசுறாங்க. சார் எனக்கு கிடைக்க வேண்டிய கமிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அந்த ஆள் கிட்ட இருந்து கமிஷனை வாங்குறாங்க. இத முத்து பாத்துறாரு. முத்து விசாரிக்கும் போது தெரிய வருது, மனோஜை இவ்வளவு தூரம் கடன் வாங்க வச்சதே இந்த ரோஹிணி தான் அப்படின்னு. மனோஜுக்கு கடன் கொடுத்த அந்த ரவுடிக்கும் ரோஹிணிக்கும் ஏதோ சைலண்டான ஒரு கான்ட்ராக்ட் டீல் போயிருக்கு. முப்பது லட்ச ரூபாய் கடன் வாங்க வச்சா உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் இனாமா தரேன்னு சொல்லி அந்த ஆளு சொல்லியிருக்காரு. அதனால்தான் ரோஹிணி மனோஜ நம்மளுக்கு நாற்பது லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கிற ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, நாம இதே ஷோரூம்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும், நாமெல்லாம் கார்பரேட் கம்பெனி ஆயிட்டோம், அப்போ ரொம்ப கெத்தா ஒரு ஆபீஸ்ல நீ நல்லா உட்கார்ந்துருந்தா தானே மனோஜ் நம்மளுக்கு இன்னும் பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மனோஜ் மனசை கலைச்சு மனோஜ கடன் வாங்க தூண்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரிய வருது. இதையெல்லாம் முத்து தூரத்துல நின்னு கேட்டு அதை ஃபுல்லா வீடியோவா போன்ல ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கிறாரு. முத்து பினான்சியரும் ரோஹிணியும் பேசுனத அப்படியே வீட்டுல எடுத்துட்டு வந்து அண்ணாமலை கிட்ட காமிக்கிறாங்க. அண்ணாமலை கோவப்பட்டு, என்ன ரோஹிணி இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, பா இவன் ஏதோ ஒண்ணு சொல்லுவான், அதெல்லாம் கேட்டுட்டு நீங்க ரோஹிணியை திட்டுறீங்களா? ரோஹிணி தான்ப்பா எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் புடிச்சு கொடுத்தா, அவ சொல்றதை தானப்பா நான் கேட்க முடியும், இதுல எனக்கு ஒண்ணும் தப்பா தெரியலப்பா அப்படின்னு மனோஜ் சொல்றான். முத்து மனோஜ் கிட்ட தான் போன்ல ரெக்கார்ட் பண்ண அந்த விஷயங்களை போட்டு காமிக்கிறாங்க. மனோஜுக்கு பணம் கொடுத்த அந்த பினான்சியர் சொல்றாரு, பரவாயில்லையே மேடம், சொந்த ஹஸ்பண்ட் கூட பார்க்கல, கமிஷன் ரெண்டு லட்ச ரூபாய் கிடைக்கிறதுக்காக முப்பது லட்ச ரூபாய் கடன் வாங்க வச்சிட்டீங்களே, உங்களை மாதிரி ஒரு கஸ்டமர் கிடைச்சா எனக்கு தான் மேடம் ரொம்ப லாபம் அப்படின்னு சொல்லித்தான் அந்த ஆள் பணம் கொடுக்குறான். ரோஹிணி, என்ன ரோஹிணி இதெல்லாம்? அப்படின்னா உனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கிடைக்கணுன்றதுக்காக என்ன முப்பது லட்ச ரூபாய் கடன்காரன் ஆக்குனியா? இதுக்காக தான் நம்ம கார்பரேட் கம்பெனி நம்மளுக்குன்னு ஒரு புது ஆபீஸ் வேணும், இப்படிலாம் என்னைய பில்டப் பண்ணி இந்த ஆபீஸ ஆரம்பிக்க வச்சியா? கடன் வாங்குறதுக்கு அந்த ஆள்கிட்ட தான் வாங்கினா நல்லா இருக்கும், கைராசி என்னென்னமோ சொல்லி கூட்டிட்டு போன, இதுக்காக தானா ரோகிணி அப்படின்னு மனோஜ் கோவப்பட்டு கத்துறான். ரோகிணி யோசிக்கிறாங்க, ஐயோ நான் எதுக்குடா பணத்துக்காக ஒன்னா போய் கடன்காரனை ஆக்க போறேன், இந்த தினேஷ் ரெண்டு லட்ச ரூபா வேணும்னு அடம் புடிச்சான், என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துலதான் நீயும் வந்து வசமா சிக்கன, சரி உன்னை வச்சு அந்த ரெண்டு லட்சத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் உன்னை கோர்த்து விட்டேன், நான் என்ன திட்டம் போட்டாடா செஞ்சேன் அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. அண்ணாமலை நேரா எந்திரிச்சு வராரு. என்னம்மா ரோகிணி, என்ன இதெல்லாம்? அந்த ஷோரூம் மனோஜ் பேர்ல இருந்தா கூட நீங்க ரெண்டு பேரும் தானே ஷோரூம்க்கு ஓனர், உங்க ஷோரூம்லயே பணத்தை திருடலான்னு யோசிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு, சொந்த வீட்டுல திருடுற மாதிரி ஆகல? நீ இது வரைக்கும் நிறைய பொய் சொல்லியிருக்க, நிறைய தப்பு பண்ணிருக்க, இருந்தாலும் வீட்டோட மருமக அப்படிங்கறதுனால உன்னை மன்னிச்சு உன்னை இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்கேன். ஏமா இப்படி செய்ய உனக்கு மனசு கூசலையாமா? உன் புருஷன் தானே மனோஜ், மனோஜ் கடன் வாங்கி கஷ்டப்பட்டா பரவாயில்ல அதானமா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. முத்து உடனே, பா இப்படி எல்லாம் கஷ்டம் வந்தா மனோஜ் இந்த மாதிரி முழிப்பான், அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீங்க இருக்கீங்க, இந்த சொத்தை வித்து குடுக்கறதுக்கு அம்மா இருக்காங்க, அந்த தைரியத்துலதான் பார்லருமா இதெல்லாம் திட்டம் போட்டு செஞ்சிருக்கோம் அப்படின்னு முத்துவும் சொல்றாங்க. அண்ணாமலைக்கு கோவம் வருது. ஓங்கி ரோஹிணிக்கு ஒரு அறை விட்டு வீட்டை விட்டு வெளியில போ முத அப்படின்னு துரத்தி அடிக்கிறாரு. மனோஜ் உடனே, பா என்னப்பா எங்களை வீட்டை விட்டு வெளியே போசுறீங்க, நான் எங்க போறது? டேய் நீயாச்சு ரோஹிணியாச்சு, ரோஹிணி ஒன்னதான் ஏமாத்திருக்கா, உண்மையிலேயே உனக்கு தான் இந்த அளவுக்கு கோவம் வந்திருக்கணும், நீ தான் ரோஹிணிய ஓங்கி ஒரு அறை விட்டு வீட்டை விட்டு வெளியில துரத்திருக்கணும். இனிமேலும் இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துற ஒரு பொண்ணை என் வீட்டுல மருமகளா வச்சுக்கிட்டு என்னால சகிச்சுக்கிட்டு வாழ முடியாது அப்படின்னு அண்ணாமலை மனோஜையும் ரோஹிணியையும் திட்டி வெளியில அனுப்புறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.